பிரியாணி சாப்பிட ஆசையாக இருந்தால் இந்த முட்டை பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுக்கோங்க, கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க, பிரியாணி ஸ்பைசஸில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி, மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலரி விடுங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதை கலர வேண்டாங்க, அப்படியே குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அருமையான உடச்சி ஊற்றினா முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரைத்தாவோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.